கடன் அடைவது மெயினாக இவங்களுக்கு. எங்கெல்லாம் தோல்வி அடைந்தார்களோ, எங்கெல்லாம் இவர்கள் அவமானப்பட்டார்களோ, எங்கெல்லாம் இவர்கள் வம்பு வழக்கு நோயில் சிக்கினார்களோ, இது எல்லா இடத்திலும் ஒரு தீர்வு இவர்களுக்கு சாதகமாக நடக்கும். குருவருள் திருவருள் கிடைக்கும். குலதெய்வத்துக்கு நிறைய பேர் தெய்வம் இருக்கா இல்லையா அப்படின்னு எல்லாம் கோபப்பட்டு இருந்த மீனராசிக்காரர்கள் கோயில்களுக்கு சென்று குறிப்பாக வழிபாடுகளில் குலதெய்வ ஆராதனைகள், குலதெய்வ வழிபாடுகள் இதெல்லாம் இவர்கள் வெகு நாட்கள் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் ஆத்மார்த்தமாக செய்வார்கள். உங்களுடைய ராசியாதிபதி உச்சம். உங்க ராசியாதிபதி குருங்கிற கிரகத்துக்கு பேரு தான் பரிகார கிரகம். இந்த கிரகம் இது நாள் வரை மற்றவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தது, இப்பொழுது உங்களுக்கே.